வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பள்ளிக்கூடம் போறவனும் கல்லூரிக்கு போறவனும் குடிசையில இருப்பவனும் கோபுரத்தில் வசிப்பவனும் ஏறு பூட்டி உழைப்பவனும் ஏசி கார்ல போறவனும் சந்தைக்கு தான் போறவளும் ஷாப்பிங் மாலு போற பொண்ணும் வாங்குறாங்க வாங்குறாங்க நெகிழி பையில வாங்குறாங்க. நெகிழி பையில வாங்குவது கொஞ்சம் கூட சரியே இல்ல.
மக்களின் பொதுநலம் கருதி கலாம் குரல் தமிழ் வார இதழ் மற்றும் யூடியூப்.
உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் இன்று 14 துறைகள் மற்றும் சேவைகள் உங்களை தேடி சிறப்பு முகாம். உங்களை தேடி வீட்டிற்கே வந்து குறைகளை கேட்டறிந்து தீர்வு காணும் முகாம் இன்று திருச்சி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளுக்கு சிறப்பு முகாம் மரக்கடை பழைய பாஸ்போர்ட் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. சிறப்பு முகாமை கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்கள் பொதுமக்களிடம் கனிவாக குறைகளை கேட்டறிந்து விரைந்து நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் சிறப்பு முகாமிற்கு வருவாய் கோட்டாட்சியர் அருள் மற்றும் வட்டாட்சியர் விக்னேஷ் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அரசு திட்டங்களை பற்றியும் சேவைகளை பற்றியும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டனர். மற்றும் முகாமுக்கு கட்சி நிர்வாகிகள், 20வது வட்ட செயலாளர்கள் சுருளிராஜன், 20வது வட்ட செயலாளர் செந்தில்குமார், 20வது வார்டு கவுன்சிலர் LIC Shankar மற்றும் ஸ்ரீரங்கம் வட்டாட்சியர் செல்வகணேஷ் அவர்களும் கலந்து கொண்டார். விழாவில் 15 துறைகள் அதை சார்ந்த 45 சேவைகளை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முகாமில் கலந்து கொண்ட மக்களுக்கு தெரிவித்தார். இந்த சேவையை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டனர். மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அதிகாரிகள், விவசாயிகள் நலத்துறை அதிகாரிகள், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்தொகை திட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கலாம் குரல் செய்திகளுக்காக கடலூர் மாவட்டம் செய்தி வாசிப்பாளர் சக்தி அபி.